வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் ராஜேஷ் கத்தால பேசுகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரம்ஜான் ஸ்டார்ட் ஆகிடுச்சா, அதனால் புதுசு புதுசாக பாத்திரங்கள்லாம் சூப்பராக பார்க்கவே கலர் கலராக வச்சுருக்காங்க. செம்பில் செம்பு, அதுமாரி டிசைன் டிசைனாக மாடல், நியூ மாடல். இது என்ன மாடல்னு தெரில, இது செம்பில் உள்ளது. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. குக்கிங் பண்ணி வைக்கிறதுக்கு பார்க்கவே ஆசையாக இருக்குது. தூக்கம் வேறு வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ம் ம் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு போகிறது. குரல் வேறு சரியில்லை. சரி, பார்க்குறீங்களா பார்க்கலையோ, சும்மா போடும். அப்படியே போய் எடுத்தேன். இந்த பக்கம் சட்டி கிட்டிலாம் அடுக்கி வச்சுருக்காங்களா, ரம்ஜானுக்கு புதுசு புதுசாக வாங்கி எல்லாம் இப்போ சமைப்பாங்க. அப்படியே எடுத்து பார்த்தேன். பார்க்க நல்லா கலர் கலராக இருந்துச்சு. சில்வர், இது சில்வர் ஓவன் மாரி குக்கிங் பொஃபே. இது செம்பில் உள்ளது. சட்டி மாரி இருக்குது, சட்டி சுட்டி மாரி இருக்குது. பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாம நம்ம சேனலுக்கு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாய் குடிக்கிறது, பீங்கான் இதில் உள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா கவாம்பாங்க, கவா குடிக்கிறது அரபி நாட்டிலலாம். பார்க்க சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, கலர் கலர் கலராக இருக்குது. தூக்கமாக இருக்குது வேறு. இந்த எப்படி எடுத்து வீடியோ போடுறது பாருங்கள். ஃப்ளாஸ்க்கு இது வந்து பாத்திரம், மூணு பாத்திரம் வந்து ஊர் காசுக்கு நாலாயிரமா. இந்த மூணு பாத்திரம் வந்து நாலாயிரரூவாயாம் ஊருக்கு, ஊர் காசுக்கு, இந்தியா காசுக்கு. அதெல்லாம் ஓவராக தெரியல. மூணு பாத்திரம் நாலாயிரம் கொடுத்து யார் வாங்குறது? நாலாயிரரூவா இருந்தால் ஊரில் ஒரு மாதம் வாடகை கொடுத்துட்டு கொஞ்சம் வீட்டுக்கு ஜாமான் வாங்கி போட்டுடலாம்.